Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchenல ஒரு hair dye, natural hair dye தான் பார்க்க போகிறோம். இந்த Hair dye வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த காலத்துலலாம் வந்து முடி எவ்வளோ வயசானாலும் கருமையாக தான் இருந்துச்சு. இப்போ தான் சின்ன பிள்ளைங்களுக்கே நரைச்சி போகுது. இதுக்கு வந்து நம்மளோட Food ஹேபிட்ஸ் காரணமாக இருக்கலாம், இப்போ வாழ்க்கை முறை காரணமாக இருக்கலாம், ஸ்ட்ரெஸ் காரணமாக இருக்கலாம். எது எப்படியோ நம்ம சின்ன வயசுலேயே வந்து கெமிக்கலுக்கு போகாமல் இயற்கையோடு இணைந்து வாழ பழகிட்டோம். இயற்கை Hair dye use பண்ணலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எடுத்து வச்சுருக்கிறது வெறும் லீவ்ஸ் தான், நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய லீவ்ஸ். இது என்னெல்லாம் பார்த்தா செம்பருத்தி இலை, Marudhani இலை, இது வெள்ளை Karisalanganni, கரிசாலைன்னு சொல்லுவாங்க அந்த இலை. இது வந்து எல்லாமே முடிய கருமையாக்கக்கூடியது. அதுக்கப்புறமா நெல்லிக்காய், இதெல்லாம் பச்சையான இலை. இது இல்லைன்னா பொடியாக கூட எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு Tea decaction போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா டீயை வந்து கொதிக்க வச்சு இந்த டிகாஷன் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எடுத்து வச்ச இலையெல்லாம், அதாவது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மருதாணிலாம் காம்பெலாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக இலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி செம்பருத்தி இலையும் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வெள்ளை Karisalanganni. இதில் வந்து வெள்ளை Karisalanganni வந்து இது நசுக்கி பார்த்தோன்னா இந்த இலையிலேயே வந்து கருப்பாக சாறு வரும். சாதாரணமாக எந்த இலையை நசுக்குனாலும் கருப்பாக வராது, பச்சையாக தான் வரும். ஆனால் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா கருப்பாக வரும். அந்த ஜூஸ்க்கு வந்து கருப்பாக வரும். இப்போ இந்த நெல்லிக்காய், எடுத்து வச்ச நெல்லிக்காய், இன்னும் கூட எக்ஸ்ட்ரா 2 நெல்லிக்காய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிடணும். மிக்சியில் நல்லா அரைப்பட்டுரும். நெல்லிக்காயெலாம் போட்டு அரைக்கிறதுனால நல்லா அரைப்பட்டுரும். இதுக்கு வந்து நம்ம அந்த Tea decaction எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த Tea decaction ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். இந்த Tea decaction ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இது நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். இதை வந்து ஒரு இரும்பு கடாயில் போட்டு வச்சிடலாம். இரும்பு கடாயில் போட்டு ஒரு நாள் அப்படியே நைட்டு வச்சிடலாம். வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த இலைகளோட, இந்த 3 இலைகளோட நம்ம அவுரி இலை கிடச்சாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி ஃப்ரெஷ்ஷாக இலை கிடச்சிதுன்னா அதையும் சேர்த்து அரைச்சி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், என் கையை பாருங்கள், சும்மா மிக்சியிலேருந்து எடுத்தேன். அதுக்குள்ளே அந்த Marudhani அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால என்ன அழகாக பிடிக்குது பாருங்கள். நம்ம கடையிலெல்லாம் வாங்குறத விட இந்த இயற்கையாக அப்படியே நம்ம செடியில் பறித்து இந்த மாதிரி அரைச்சோன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அப்படி கிடைக்க வாய்ப்பு இருக்கவங்க அந்த மாதிரி இலைகள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் கீரைக்காரங்க கிட்ட சொல்லி வச்சா கூட எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. அப்படி இருந்தால் அப்படி இருக்கலாம். செடியில் இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். கிராமத்து பக்கம்னா நம்மளுக்கு அப்படி செடியில் கிடைக்கும், எடுத்துக்கலாம். இல்லைன்னா பொடியாகவே இருக்குது, நாட்டு மருந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி Tea decaction இல் தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். எப்பயுமே வந்து எடுத்த உடனே கெமிக்கலுக்கே போகக்கூடாது. அது ஒரு தடவை போட்டோன்னாவே கொப்புன்னு எல்லாமே நரைச்சி போயிடும். இப்போ சின்ன வயசுலேயே நரை வந்துடுறதுனால அப்புறம் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம போட்டு அதை திருப்பியும் நரை வர விடாதபடிக்கு நம்ம அதை காப்பாற்றிக்கலாம். இல்லை நிறையா இருக்கவங்களுக்கெல்லாம் இருக்கிற முடியை வந்து கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இனிமேல் வராமல் தடுத்துக்கலாம். அப்போது இந்த மாதிரி இந்த இரும்பு கடாயில் போட்டு வச்சுக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். இந்த தட்டு பெருசாக இருக்குது, ஒரு சின்ன கரெக்டான சைஸில் தட்டு போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். இது அடுத்த நாள் எடுத்து பார்க்கலாம். காலையில் எடுத்து பார்க்கும்போது எப்படி பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்குது, கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டு பார்க்கலாம், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம வந்து ஏற்கனவே அவுரி செடியும் கீரைக்காரங்ககிட்ட சொல்லி வச்சா கிடைக்கும். இல்லை அவுரி செடி வீட்டில் இருந்ததுன்னா அதையும் யூஸ் பண்ணி அதையும் சேர்த்தே அரைச்சிருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இது நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அவுரி பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எதுவுமே சுத்தமான பவுடராக இருந்ததுனா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அதுலேயும் சில கெமிக்கல் மிக்ஸ் பண்ணியிருந்ததுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் அதனோட சைடு எஃபெக்ட்ஸ் நம்ம அனுபவித்து தான் ஆகணும். இதுதான் நீலி அவுரி பொடி, நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிட்டால் அதை வந்து போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு தேவையான அளவு, நம்மளுக்கு எவ்வளோ முடி பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி போடணும், இல்லை மீடியமாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டால் போதும். அதையும் போட்டு நல்லா கலந்துடலாம். மிச்சம் வந்து அந்த நம்ம எடுத்து வச்ச டிகாஷன் இருந்ததுன்னா மிச்சம் அந்த டிகாஷனை ஊற்றி கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் வார்ம் வாட்டர் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டு அதில் நல்லா சேர்த்து போடலாம். இது வந்து நம்ம முடியை நம்ம ரொம்ப ட்ரை ஆக்காமல் இருக்கிறதுக்கு கத்தாழை இருந்ததுன்னா, வீட்டில் கத்தாழை இருந்ததுன்னா அதனோட சாறு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கடையில் வாங்கின கத்தாழை ஜெல் இருந்துச்சுனாலும் அதையும் நல்லா சேர்த்து விட்டுக்கலாம். கடைசியாக சேர்த்து விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த டை போடுறதுனால ரொம்ப வந்து ஹேர் ட்ரை ஆகாது, நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக சில்கியாக இருக்கும். அதுக்காக தான் இது யூஸ் பண்ணுறது. இதை வந்து கரெக்டான மெத்தடில் போடணும். சும்மா வந்து நம்ம சொன்ன மாதிரி செஞ்சுட்டு எப்படி போடணுன்றதையும் மனசில் வச்சுக்கணும். என்னென்னா நம்ம டை போடும்போது ஏற்கனவே தலைக்கு குளித்து அழுக்கு, இந்த ஈரம், எண்ணெய் பசை எதுவுமே இருக்கக்கூடாது. இல்லாமல் இருக்கும்போது தான் போட்டால் தான் அந்த டை ஒட்டும். நல்லா சுத்தமான தலையில் ஈரம் இல்லாமல் எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருக்கிற தலையில் போட்டால் தான் எந்த டையாக இருந்தாலும் ஒட்டும். இது போட்டு எவ்வளோ குறிப்பிட்ட நேரத்துக்கு வச்சுக்கணும், 2 மணி நேரமாவது அட்லீஸ்ட் 2 மணி நேரமாவது வச்சுருக்கணும். நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம், 3 மணி நேரம் கூட வச்சுக்கலாம். வச்சுருக்கும்போது அது நல்லா முடி வந்து கருமையாக இருக்கும். அப்படிலாம் பண்ணாமல் ஏதோ நம்ம சொன்னதை போட்டதுக்கு ஏதோ கலந்தோம், டக்கு டக்கு டக்குன்னு கலந்தோம் வச்சோம், அடுத்த நாள் போட்டுக்கிட்டோம், நான் ஏதோ குளித்தோம் அப்படின்னா அது வந்து அப்புறம் ஒட்டலைன்னு சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் அதை முடி அலசும்போது, அதாவது குளிக்கும்போது நல்லா ஷாம்புலாம் போட்டு அலசக்கூடாது. வெறும் தண்ணியிலேயே முடியை நல்லா அலசிடணும். அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு ஷாம்பு போட்டுக்கலாம். இப்போ குளிக்கும்போது கண்டிப்பாக வந்து ஷாம்பு போட்டு குளித்தோன்னா அது வந்து அது பிரயோஜனம் இல்லை. இப்போ பாருங்கள், இதுவே வந்து கையிலெல்லாம் கருப்பாக ஒட்டுது. அதனால் கண்டிப்பாக அது முடியல நல்லா பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று ஒத்துக்கும். சிலருக்கு வந்து மருதாணி ஒத்துக்காது. அவங்களுக்கு என்னென்ன நிறைய விதமான டை இருக்குது. நம்மளுக்கு எது ஒத்துக்குதோ அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சிலருக்கு வந்து அவுரி ஒத்துக்காது, சிலருக்கு அவுரி வந்து அலர்ஜியாக இருக்கும், முடி முகத்தெல்லாம் கருமையாக்கும். அதாவது எதுவுமே கலப்படம் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் காட்டும். பியூராக இருந்ததுன்னா அது ஒன்றும் பண்ணாது. அந்த கருப்பு வந்து முகத்தில் கூட சிலர் இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கு எது ஒத்துக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டையை நம்ம வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதை ரெகுலராக யூஸ் பண்ணோம். ஒரு தடவை போட்டுட்டு டக்குன்னு ஒட்டலையே அப்படின்னு நினச்சா அது வந்து தப்பு. அதனால் டை போடுறவங்களுக்கு மனசளவில் கொஞ்சம் பொறுமையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம போட்டு நம்ம முடியை நல்லா கேர் பண்ணிக்கணும். முகத்துக்கு எவ்வளோ வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்ம முடிக்கும் நம்ம கொடுத்தா தான் அந்த அழகை வந்து தக்க வச்சுக்க முடியும். எப்பயுமே முடி வந்து அழகு தான். அதை வந்து கருமையாக வச்சுக்கிறது எல்லாருமே விரும்புவாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம அதுக்கு கொஞ்சம் கேர் எடுத்துக்க தான் செய்யணும். இந்த முடி நரைச்சிருந்துன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இல்லையா ஸ்டைலிஷாக கலர் பண்ணிக்கோங்க. இயற்கையான முறையிலேயே கலர் பண்ணிக்கலாம். அதுக்கும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கருமையாக ஆக்கணுன்னாலும் இப்படி பண்ணிக்கலாம். எது நம்மளுக்கு உடம்புக்கு ஒத்து வருதோ, நம்மளுக்கு எது சூட் ஆகுதோ அதை வச்சு பண்ணிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.